வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அளவு பிளவுஸ் வச்சு பிளவுஸ் எப்படி கட் பண்ணலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிளவுஸ் வந்து கரெக்ட் சைஸ் இருக்கோ அந்த பிளவுஸை வந்து ஒரு டைம் வந்து அயன் பண்ணி நம்ம எடுத்து வச்சு இது மாதிரி மடித்து வச்சுக்கணும். கரெக்டாக எதுவும் சுருக்கம்லாம் இல்லாத மாதிரி மடித்து வச்சு. அதே மாதிரியே நம்ம வந்து இப்போ ப்ளவுஸ் மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னாலும் இது மாதிரி வந்து ரெண்டாக மடித்து வச்சுருக்கோம். நம்ம பக்கம் வந்து இந்த மடிப்பு பகுதி இருக்கிற மாதிரி ஆன் ஃபோல்டு இருக்கிற மாதிரி வச்சுருக்கோம். அதே மாதிரி ப்ளவுஸ்லையும் இந்த மடிப்பு பகுதி வந்து இந்த மடிப்பு பகுதியும் மடிப்பு பகுதியும் ஒன்றா இருக்கிற மாதிரி தான் வச்சுப்போம். உங்களுக்கு இருக்கிற இந்த ப்ளவுஸ் அளவை விட கீழே வந்து 1.5 இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக எடுத்துக்கலாம். எதுவும் கீழே ஏற்ற இறக்கம் எதுவும் இல்லாமல் இருந்தது இந்த அளவு தான் நம்ம மடித்து வச்சு தைப்போம். அதே மாதிரியே இந்த சைட்லையும் பார்த்தீங்கன்னாலும் 1.5 இன்ச் வந்து அதிகமாக எடுத்துக்கணும் சீம் அலவன்ஸ். ஏன்னா 1 இன்ச்சு சீம் அலவன்ஸு, அரை இன்ச் வந்து இந்த பேக் டாட்டுக்காக எல்லாம் சேர்த்து நம்ம 1.5 இன்ச்சாக எடுத்துப்போம். நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு மார்க்கிங், அடுத்தது ஒரு மார்க்கிங் பண்ணீங்கன்னா இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மார்க்கிங்கை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகும். அதனால இந்த இடத்துல மார்க் பண்ணாமல் அடுத்த இந்த 1.5 இன்ச் மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கே மேலே இந்த ஆம் ஹோல்கிட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து 1 இன்ச் போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல எதுவும் டாட் எதுவும் வராது, இது 1 இன்ச்சே போகிறோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னாலும் இந்த தையல் எந்த இடத்துல வருதோ அதை விட அரை இன்ச் மேலே நம்ம வந்து மார்க் பண்ணணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவும் பாடி பார்ட்டும் நம்ம அட்டாச் ஆகிற இடத்துக்காக அரை இன்ச் வந்து நம்ம சீம் அலவன்ஸ் மேலே விட்டுருப்போம். அதனால மேலே அரை இன்ச், இந்த தையல்லேருந்து மேலே அரை இன்ச், அரை இன்ச் மார்க் பண்ணிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு இப்படிதான் நம்மளுக்கு வந்து ஜாயின். மேலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்கிட்ட இந்த தையலுக்கு மேலே அரை இன்ச் வச்சுக்கலாம். நம்ம வந்து எதுக்காகனா இது ஃப்ரண்ட்டும் பேக்கும் அட்டாச் ஆகிருக்கிறது அரை இன்ச் நம்ம வந்து விட்டு தச்சிருப்போம். அதனால மேலே அரை இன்ச், அரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவும் இந்த ஷோல்டரும் ஜாயின் ஆகிற இடத்துல இருந்து இந்த தையல்லேருந்து இந்த சைடு இந்த ஸ்லீவு கிட்ட ஒரு அரை இன்ச்சு. இதெல்லாம் தான் முக்கியமான பார்ட். அதே மாதிரியே இந்த நெக் இருக்கிற இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னாலும் ஒரு 1/4 இன்ச்சு. ஏன்னா நம்ம வந்து நெக்கை வந்து பயாஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறது 1/4 இன்ச் டிஸ்டன்ஸ்ல தான் பண்ணியிருப்போம். அதனால 1/4 இன்ச்சு இந்த இடத்துல. அதே மாதிரியே பேக் சைடுக்கும் பார்த்தீங்கன்னாலும் பேக் நெக்கு வந்து நம்மளுக்கு எந்த இடத்துட்ட வருதோ அதை விட மேலே வந்து 1/4 இன்ச்சு முன்னாடியில இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா இந்த டாட் போட்டு வச்சிருக்கிறது எல்லாமே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸை எடுத்துட்டு அப்படியே ஜாயின் பண்ணலாம்.
இந்த இடம் தான் நம்மளுக்கு வந்து இன்னர் நெக்காக வரும். இந்த இன்னர் நெக்கையும் ஒரு மார்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நெக் டெப்த் வந்திருக்குன்னு பார்த்துட்டீங்க. அடுத்தது இப்படி வந்து you neck தான் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு அந்த யூவை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கையால் கூட அந்த ரவுண்டை போட்டுக்கலாம். அதே மாதிரியே இந்த ஆர்ம் ஹோல்ட்டை ஒரு 1.25 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிட்டு 1.25 இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிட்டு இந்த ஃப்ரெஞ்ச் கர்வை வச்சு ஒரு வளைவு எடுத்துக்கலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் இல்லைன்னா கையால் கூட இந்த வளைவு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த பேக் டாட் எந்த இடத்துல வந்து ஒரு மார்க்கிங்கு, இதில் உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் ஹைட் வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் 1/4 இன்ச், இந்த பக்கம் 1/4 இன்ச், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அரை இன்ச் டாட் இது நம்ம 1/4 1/4 இன்ச் எடுத்துப்போம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சீம் அலவன்ஸ் பேக் சைடு வந்து 1 இன்ச் வந்து சீம் அலவன்ஸ் நம்ம வந்து விட்டுருந்தோம். அந்த சீம் அலவன்ஸை இப்படி மார்க் பண்ணிட்டு கீழே வரைக்கும் நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு வந்து தைக்கும் போது வசதியாக இருக்கும். அந்த சீம் அலவன்ஸ் எடுத்துட்டோம், இந்த லைனை போட்டு வச்சுட்டோம். இன்னொரு சைடும் இந்த டாட் தெரியறதுக்காக பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஒரு குத்தூசி வச்சு இப்படி ஒரு ஹோல் போட்டுங்க. இப்போ நம்ம வந்து ஹோல் போட்டுட்டோம்னா இந்த சைடுமே தெரியும். இதை வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடு டாட்டுக்கும் இவ்வளோதான் நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி வந்துடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பேக் சைடு வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இப்படி ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு இது மாதிரி வரும். இந்த இடத்துல நம்ம டாட் எடுத்துருக்கிறதையுமே மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் டாட் விற்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இவ்வளோதான் பேக் சைடு. அடுத்தது ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடுக்குமே பார்த்தீங்கன்னாலும் இந்த ஷோல்டர், ஆர்ம் ஹோல், இப்போ இந்த அப்பர் செஸ்ட் லைன் எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். இப்போ கீழே இருக்கிற அந்த லைன் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வித்தியாசப்படும். ஏன்னா கீழே வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு டாட் வைப்போம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரண்ட் சைடை நம்ம எடுத்துக்கணும். ஃப்ரண்ட் சைடில் இந்த ஷோல்டர்ல இருந்துட்டு கீழே வந்து இந்த டாட் இருக்கிற இடம் வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து ஹைட்டு. மேலே வந்து ஒரு அரை இன்ச் இருக்கிற மாதிரி நீங்கள் விட்டுருங்க. எதுக்காகனா மேலே வந்து நம்ம மடித்து தைச்சிருக்கோம் இல்லையா, பேக்கும் ஃப்ரண்ட்டுங்கிறதுக்காக அரை இன்ச்சை மேலேருந்து விட்டுட்டு எந்த அளவுக்கு ஹைட் வருதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து இவ்வளோ தூரம் வருது ஹைட்டு. இந்த ஹைட்டை வந்து நம்ம அப்படியே மடித்து வச்சுக்கணும். மடித்து வச்சுட்டு ஃப்ரண்ட் சைடு போய் அளவு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பேக் சைடு கட் பண்ணது போக மீதம் இருக்கிற மெட்டீரியலில் தான் எடுத்துக்கிறோம். இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன் ஃபோல்டு தேவைப்படாது. இந்த ஓப்பன் பகுதியவே நம்ம எடுத்துக்கலாம். ஓப்பன் பகுதி வந்து இந்த சைடு இருக்கிற மாதிரி இப்படி பார்த்து வச்சிங்க. மேலே இருக்கிற ஷோல்டர் எல்லாமே சேம் தான், அதே அளவு தான். இந்த ஆம்ஹோல் இல்லாமல் ஒரே அளவே எடுத்துக்கலாம். இதே 40 இன்ச் செஸ்ட்டுக்கு மேலே இருக்காங்கன்னா ஃப்ரண்ட் சைடுக்கு ஒரு 1/4 இன்ச் மட்டும் உள்ளால கூடி எடுத்துங்க. இந்த நெக் வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் சைடில் என்ன வருதோ அந்த நெக்கை வந்து நம்ம அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம். நெக்கு வரைகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹுக் சைடு இருக்கிற சைடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க, அதுதான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். என்ன அளவு வருதோ அதை விட 1/4 இன்ச் முன்னாடியில் நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு இப்படியே வளைவு எடுத்து இதுதான் ஃப்ரண்ட் நெக்கு. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த லைன் வரைக்கும் ஒன்று போல எடுத்துட்டோம். அடுத்தது கீழே இருக்கிற லைன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டாட் வந்து மெயின் டாட் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் மெயின் டாட் இருக்கும். அந்த டாட் வந்து எந்த அளவுக்கு வருதோ, இப்போ இதே நீங்கள் உங்களுக்கு 1 இன்ச்சு 1.25 1.5 என்ன அளவு வருதோ அந்த அளவு வந்து இந்த இதில் இருக்கிற அளவை விட ஜாஸ்தியாக எடுத்துப்போம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் அது மாதிரி வருது இந்த டாட்டு. அப்படிங்கிறதுனால நம்ம பேக் சைடில் என்ன அளவு இருக்கோ அதை விட கீழே வந்து 1.5 இன்ச்சை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு மேலேருந்து இப்படி ஸ்லாண்டிங்காக அந்த கோடு போயிடும். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து இது மாதிரி தான் வரும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாட்டு தான் எடுக்கணும். Main dot, armhole dot, placket dot எடுத்துக்கணும். இந்த மெயின் டாட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து இந்த மிட் பாயிண்ட்ல தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த டாட் வரும். அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த பிளவுஸ்லேருந்து எடுக்க சிரமமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட இதில் ஒரு மிட் பாயிண்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். 4 இன்ச் நம்மளுக்கு வருது. இதில் பாதி வந்து 2 இன்ச். 2 இன்ச்சில் ஒரு மார்க்கிங், ஸ்ட்ரைட்டாக ஒரு பாயிண்ட். இந்த பக்கம் 1.5 இன்ச், இந்த பக்கம் 1.5 இன்ச். உங்களுக்கு இந்த மெயின் டாட் என்ன அளவு வருதோ அதை தான் நம்ம வந்து 2 பார்ட்டாக பிரிக்கணும். இந்த ஹைட் வந்து எவ்வளோ தூரம் உங்களோட ப்ளவுஸில் வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மார்க்கிங். ப்ளவுஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெயின் டாட் நம்ம வந்து கரெக்டாக எடுத்துட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து இப்படி சாய்வாக நீங்கள் வந்து இந்த ஆம்ஹோல் டாட் எடுத்துக்கலாம். இந்த இடத்துட்ட இப்படி சாய்வாக வச்சு ஒரு பாயிண்ட் இப்படி பண்ணிங்க. இதுலேருந்து 2.5 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது இந்த பக்கம் 1/4 இன்ச், இந்த பக்கம் 1/4 இன்ச் வரும்.
அதே மாதிரியே இந்த பிளாக்கெட் டாட்டும் பார்த்தீங்கன்னாலும் இந்த சைட்லேருந்து ஒரு 2 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிங்க, ஒரு லைன் போட்டுங்க. இது வந்து ஹாஃப் இன்ச் டாட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து நம்மளுக்கு இந்த போட் ஷேப் மாதிரி வரும். இந்த வெயிஸ்ட் பேண்ட் ஜாயின் ஆகிருக்க இடம். இந்த போட் ஷேப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு 2 இன்ச்சு, இந்த சைடு வந்து ஒரு 1 இன்ச்சு இருக்கிற மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடம், இந்த ஷேப். இந்த சைடு வளைவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ஒரு வளைவு எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கையால் கூட அதை அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோதான் நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வரும். இப்போ அப்படியே கட் பண்ணி வந்துடலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுமே கட் பண்ணிட்டோம். அடுத்தது இந்த டாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாச் இப்படி போட்டுக்கலாம். இந்த நாச் நம்ம போட்டுக்கும் போது தான் நம்மளுக்கு அடுத்த சைடுக்குமே இந்த டாட் வந்து கரெக்டாக வரைய கரெக்டாக இருக்கும். இப்போ மேலே எல்லாமே இந்த டாட் தொடங்குற இடத்துட்ட ஒரு குத்தூசி வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த டாட் எடுக்கிறதுக்கு கரெக்டாகவே தெரியும். இப்போ நம்ம ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்தது வெயிஸ்ட் பேண்டும் ஸ்லீவும் தான் கட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸோட பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே கட் பண்ணிட்டோம். அடுத்தது ஸ்லீவ் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து மெட்டீரியலை ரெண்டாக மடித்து வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படி நாலாக மடித்து வச்சுக்கணும். மடிப்பு பகுதி வந்து இந்த சைடு இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரியே ஸ்லீவ்லையும் இந்த மடிப்பு பகுதியும் மடிப்பு பகுதியும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். இந்த இடத்துல இந்த ஸ்லீவ் முடிகிற இடத்துல இருந்து 1 இன்ச்சு கீழே இருக்கிற மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இது எதுக்குன்னா நம்ம மடித்து தைக்கிறதுக்காக. அதே மாதிரியே இந்த சைடும் ஒரு மார்க். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிப்போம். இந்த ஸ்லீவ் அட்டாச் ஆகியிருக்கிற இடத்துல இருந்து மேலே வந்து அரை இன்ச்சு. ஏன்னா அப்போ வந்து நம்மளுக்கு பாடி பார்ட்டும் ஸ்லீவும் அட்டாச் ஆகிறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக அரை இன்ச் மேலே. அதே மாதிரி இந்த முடிகிற இடத்துலேருந்து அரை இன்ச்சு தள்ளி மேலே, இந்த முடிகிற இடத்துல ஒரு தையல் தெரியுது, தையலுக்கு மேலே இப்படி அரை இன்ச்சு.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீம் அலவன்ஸ்க்காக 1 இன்ச். அதே மாதிரி இந்த சைடும் சீம் அலவன்ஸ்க்காக 1 இன்ச். இந்த வளைவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படி உள் பக்கமாக இப்படி எடுத்துட்டு இந்த வளைவு மேலே நீங்கள் வந்து இந்த மார்க்கரை வச்சு ஒரு இப்படி ட்ரா பண்ணிக்கிட்டு இப்படி வச்சு நீங்கள் வந்து பாயிண்ட் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு அப்படியே பதிஞ்ச மாதிரியே வந்துடும் இந்த ஸ்லீவுமே கூட. இப்போ அடுத்தது லைன் போட்டுக்கலாம். இந்த 1/2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து நம்ம அப்படியே ஒரு பாயிண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2 கைக்குமான ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ 2 ஸ்லீவ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வந்து வேஸ்ட் பேண்ட் எடுத்துட்டோம். இப்போ வந்து இது லைனிங் மெட்டீரியல் அப்படின்றதுனால நம்ம வந்து 2 பீஸ் எடுத்துப்போம். நம்மளுக்கு வந்து மொத்தமாக 4 பீஸ் வந்து வேஸ்ட் பேண்ட் வந்து தேவைப்படும். மெயின் மெட்டீரியலில் 2, லைனிங்கில் 2 தேவைப்படும். இப்போ நம்ம வந்து 2 லேயர் மட்டும் வச்சிருக்கோம். இப்போ வேஸ்ட் பேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹுக்கு பகுதி இருக்கிற சைடில் நம்ம வந்து வேஸ்ட் பேண்டை வந்து மெஷர் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த ஹுக் பகுதி வந்து இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இந்த சைடு, இந்த சைடு ஜாயினிங் இருக்கிற சைடு பார்த்தீங்கன்னா 1 இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். அது எதுக்குன்னா இந்த சைடை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக. நீங்கள் இங்கே ஒரு பாயிண்ட் இங்கே ஒரு பாயிண்ட் போடும்போது என்னன்னா இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அதனால தான் நான் இந்த தையல்லேருந்து அடுத்தது இந்த ஒரு பாயிண்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக 1 இன்ச் நம்ம வந்து விட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துட்ட நீங்கள் வந்து இப்படி விரலை வச்சுட்டு இப்படி உள் பக்கமாக ஒரு பாயிண்ட் பண்ணிங்க. அதே மாதிரியே இந்த இடத்துட்டையும் கையை வச்சு இப்படி ஒரு பாயிண்ட். இவ்வளோதான் நம்ம வந்து அப்படியே லைன் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே வந்து தையலுக்காக 3/4 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 3/4 இன்ச் எதுக்கு எடுத்துக்கிறோம்னா நம்ம அப்பதான் அந்த போட் ஷேப் இதில் ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட் சைட் கட் பண்ணியிருக்கிறத 3/4 இன்ச் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு தைக்க வந்து கரெக்டாக வரும் அந்த ஷேப். அதுக்கு தான் 3/4 இன்ச் எடுத்துக்கிறோம். இப்போ ஃப்ரெஞ்ச் கவலாக இருந்ததுன்னா இது மாதிரி வந்து ஒரு வளைவு எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கையாலே கூட இந்த வளைவு போட்டுக்கலாம். இந்த கையாலே கூட இப்படி ட்ரா பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு சின்ன பகுதியாக எந்த அளவு இருக்கோ அதில் வந்து நம்ம வந்து ஒரு நாச் போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு சொன்னீங்கன்னா இதை நம்ம வந்து ஹுக் பார்ட் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கூட நம்ம வச்சு பார்த்தே போட்டுக்கலாம். இந்த பக்கம் தான் நம்மளுக்கு வந்து ஹுக் சைடு, அதனால் ஹுக் சைடில் நம்ம வந்து ஒரு நாச் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது மீதம் இருக்கிற மெட்டீரியலை நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு அந்த நெக்குக்கு எல்லாமே கிராஸ் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கிற மெட்டீரியலை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே அந்த நூல் பட்டி ஹுக் பட்டிக்கெல்லாமும் 1.5 இன்ச்சில் வந்து ஹுக் பட்டிக்கும் நூல் பட்டிக்கு 2.5 இன்ச் இருக்கிற மாதிரியும் ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்து நீங்கள் அடுத்தது ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸோட back side, front side, sleeve, waist band எல்லாமே எப்படி கட் பண்ணலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தோம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம வீக்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எப்பொழுதும் போல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். Thank you so much.